இது IN4NET-இன் சமூக பார்வை.
தோலை உரிக்கிறது, நகங்கடிக்கிறது, முடியை இழுக்கிறது, இந்த மாதிரி திரும்ப திரும்ப இந்த மாதிரியான செய்கைகளை யாராவது செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு பெயர் பாடி போக்கஸ்டு தொடர் நடத்தை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நடத்தையை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை முழுமைக்குமா நீங்க பாருங்க. அதாவது உடன் இணைந்த உடல் சீர்குலைவுகளின் தொகுப்பாக பாடி போக்கஸ்டு தொடர் நடத்தை அப்படின்னு சொல்லப்படுது. இது சுய தோற்றத்தையும் சுய நடத்தைகளாகவும் அழைக்கப்படுது. இந்த கோளாறு தூண்டுதலால ஏற்படுதா அல்லது கட்டாயத்தால ஏற்படுதா அப்படிங்கிறத வகைப்படுத்தக்கூடிய சில விவாதங்கள் இன்னமுமே இருக்கதான் செய்யுது. இந்த நடத்தை கொண்ட நபர்களை கட்டுப்படுத்துறது ரொம்பவே கடினம். சம்பந்தப்பட்டவரை இது தோல் தொற்றுகள் மற்றும் வடு போன்ற சுய உடல் இந்த மாதிரியான நிலைமையை சரியான நேரத்துல நாம கண்டுபிடிக்கல அப்படின்னா அது கடுமையான மன உளைச்சலுக்கான நோயா மாறிடும். கூந்தலை இழுக்கிறது, தோலை உரிக்கிறது சில மரபணு ரீதியா பழக்கமா இருக்கலாம் அப்படின்னு பதிவுகள் இருக்கு. இரட்டை குழந்தைகள்ல ஒரு குழந்தையினுடைய நடத்தை இயல்பாக இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற ஆராய்ச்சிகளும் இருக்கு. பாடி போக்கஸ்டு தொடர் நடத்தைக்கு வழிவகுக்கக்கூடிய மற்ற காரணிகள் அப்படின்னு பார்த்தா மன அழுத்தம், மனோநிலை, சுற்றுச்சூழல், வயதுக்கு வருதல், இந்த மாதிரி பொதுவான சில மரபணுக்கள் ரீதியான விஷயங்களும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, தீவிரமான சிகிச்சை, தனிப்பட்ட சிகிச்சை அணுகுமுறை மூலமா இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. முடியை பிச்சுக்கிறது அப்படின்னா த்ரிகோட்டிலோமேனியா அப்படின்னு சொல்லப்படுது. இது இயற்கை மீறிய ஆவல் அப்படின்னு சொல்லப்படுது. தங்களுடைய கண் இமை, உச்சந்தலை, புருவங்கள் மற்றும் உடலின் பிற பகுதிகளில் இருந்து முடியை வெளியேற்றுவதற்கு முனைகிறார்கள் இவர்கள். இதுல நிறைய பேர் அவங்களுடைய முடியை பீத்து அவங்களே சாப்பிடவும் செய்யறாங்க. இவங்க எல்லாருமே சமூகத்துல தீவிரமான சங்கடத்தை அடிக்கடி பார்க்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, தோலுரித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலும் இவங்களுக்கு இருக்கு. இந்த கோளாறு கொண்ட மக்கள் தோலை நிறைய முறை தேய்க்கிறது, கீறுறது, குத்துறது, தோண்டுறது, தொடுறது இந்த மாதிரியான செயல்களை ஈடுபடுறாங்க. இதனால தோலினுடைய நிறம் மாறி திசுக்கள்ல சிதைவு ஏற்பட்டும் அவங்க காணப்படுவாங்க. நகம் கடித்தல் பழக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அநேகமான மக்கள் கிட்ட நாம இதை பார்க்க தான் செய்யறோம். ஆனா ரொம்பவே தீவிரமா சில பேர் நகம் கடிப்பாங்க. இந்த கோளாறு இருக்கிறவங்க நகங்களை ரொம்ப தீவிரமா நகை துவாரம் வரைக்கும் கடிப்பாங்க. அதுல வரக்கூடிய நகை துகள்களை மெல்லவும் செய்வாங்க. அது மட்டும் இல்ல, இது சில தொற்று நோய்களுக்கு கூட வழிவகுக்க ஆரம்பமாயிடும். இந்த கோளாறு கொண்டவர்கள் ரொம்ப தங்களை பாதுகாப்பா சுய உணர்வோடு இருக்குமாறு வச்சுக்கணும். கன்னம், உதட்டை இதெல்லாம் நிறைய பேர் கடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்ல மென்னுக்கிட்டு இருப்பாங்க. இந்த பழக்கம் அந்த இடங்கள்ல வலி, சிவந்து போதல், புண் ஏற்படுதல் இந்த மாதிரியான நாட்பட்ட ஆறாத புண்களாகவும் இருக்கும். இந்த கோளாறு இருக்கக்கூடிய நபர்கள் தொடர்ந்து தங்களுடைய கன்னத்தின் உள்பக்கத்தை கடிக்கக்கூடிய பழக்கத்தை வச்சிருப்பாங்க. தீவிரமா நகம் கடிக்கக்கூடிய பழக்கம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் மற்றும் நக சிதைவை ஏற்படுத்தவும் வாய்ப்புகளாக இருக்கும். நகத்திற்கு அடியில இரத்த முறைதல் ஏற்படும். இது வழக்கமா ஊதா கருப்பு புள்ளியாகவும் தோன்றும். தோலை உரிக்கிறது மற்றும் சதையை சாப்பிடுறது ஒரு வகைப்பட்ட கட்டாயம் மற்றும் தொடர்புடைய கோளாறுகளால வகைப்படுத்தப்படுது. இந்த நடத்தை கொண்டவர்கள் தங்களுடைய உடல்ல இருந்து தோலை உரிக்கிறாங்க மற்றும் அந்த தோலின் ஒரு பகுதியை சாப்பிடவும் செய்கிறாங்க. இந்த பாடி ஃபோக்கஸ்டு தொடர் நடத்தை தொடர்புடைய அறிகுறிகளை குறைக்க அறிவாற்றல் சார்ந்த நடத்தை சிகிச்சையை பயன்படுத்தப்படலாம். அத்தகைய சிகிச்சை பழக்கம் தலைகீழ் சிகிச்சையா இருக்கும். இந்த சிகிச்சையின் கீழ் நோயாளிகளுக்கு பின்வரக்கூடிய வழிகளை கற்றுக் கொடுப்பாங்க. அதாவது நடத்தை சீர்குலைவு நடவடிக்கையை தூண்டும் நிகழ்வுகள் அல்லது சூழல்களின் அடையாளம். கோளாறுகளோடு தொடர்புடைய நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது ஒருவர் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பத்தின விழிப்புணர்வை அதிகரிக்கிறது. தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்களை செய்வதிலிருந்து தங்களை தடுக்க முயல்வது இது முதன்மையான தீங்கு விளைவிக்கும் செயலை மாற்றுகிறது. கைகளை இறுக பிடிச்சுக்கிறது அல்லது கைகளின் மேல் அமருதல் போன்ற உத்திகளையும் பயன்படுத்தலாம். இப்படி இந்த வியாதி முத்தி போய் நாம அதுக்கப்புறமான ஒரு சிகிச்சையை தேடுறதுக்கு பதிலா நகம் கடிக்கிறது, தோலை உரிக்கிறது, இந்த மாதிரி நம்மளுடைய மனம் தூண்டப்படும் பொழுது நாம நம்மளுடைய செல்ஃப் கண்ட்ரோல் மூலமாகவும் விழிப்புணர்வு மூலமாகவும் இந்த மாதிரி பெரிய வியாதிகள் வருவதிலிருந்து நம்மளை நாமளே காத்துக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.